ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புகிறேன். நம்ம வீடியோவில் ஃபஸ்ட் டைமாக லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு கொடுக்கணும். இந்த டே விலாகில் வந்து என்னென்ன இருக்குன்னா டிப்ஸும் இருக்கும். நான் ஒரு recipe வீடியோ இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். பாப்பாவும் நானும் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், வெந்தயம் சேர்த்து தலை குளிச்சனால கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் தூபம் போட்டலாம் சொல்லிட்டு நானும் பாப்பாவும் உட்காந்துட்டோம் தேங்காய் சிரட்டையில் போட்டு. இப்போ வந்து இப்போ பாப்பாவுக்கு இல்லை அடுத்தவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி வச்சு நம்ம போட்டு விட்றோம். தமக்கு தானே போடவே முடியாது. அதுக்கு ஒரு டிப்ஸோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். பாப்பாவுக்கு இந்த மாதிரி உள்ளங்கால் உள்ளங்கை போடும்போது எனக்கு சின்ன பிள்ளை ஞாபகம் வந்துருச்சு. அவள் குழந்தையா இருக்கும்போது இப்படி வந்து தூக்கி தூக்கி காட்டுறது, அதெல்லாம் பழைய நினைவுகள் வந்துருச்சு. டிப்ஸு பார்க்கலாமா? இப்போ நமக்கு நாமே போடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லாமல் இந்த மாதிரி ஒரு சோபா கீழேயோ இல்லை ஒரு சேர் கீழேயோ இந்த தூபக்கரண்டியை வச்சுருங்க. அதுக்கு மேலே சாம்பிராணியை போட்டோன்னா அந்த புகை வந்து நம்ம தலைக்கு மேலே வந்துடும். எங்கெங்கே நமக்கு ஈரமாக இருக்கோ அந்த இடமா திரும்பி திரும்பி காமிச்சோங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக காஞ்சிரும். யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை, நமக்கு தாமே நான் போட்டுக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. நேற்று போட்ட பேக்கில் வந்து என்ன பெனிஃபிட்னா, சின்ன சின்ன முடி வந்து வளர்றனால நம்மளுக்கு முடி அடர்த்தியாக இருக்க மாதிரி நல்லா காட்டும். ரெண்டாவது வந்து ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்களும் இப்படி தான் இருப்பீங்களா என்னென்னு சொல்லுங்கள். இப்போ வரைக்குமே கிராமத்தில் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வெடி இல்லை ட்ரம்ஸ் போட்டால் ஓடி போய் நின்று பார்க்குறது இப்போ வரைக்குமே. இப்போ என்னோடய குழந்தையும் அதே மாதிரி போய் நின்று வேடிக்கை பார்க்க எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. நம்ம ஜென்ரேஷன் நம்மளை மாதிரி வருதா அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி சண்டே உங்கள் வீட்டில் என்னென்ன recipe பண்ணீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. butter chicken recipe பார்க்கலாமா? இதுக்கு வந்து போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கோங்க. அங்கே காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து நம்ம கலருக்காக தான் ஆட் பண்ணுறோம், மித்தபடி ஒன்றும் இல்லை. ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஹாஃப் ஸ்பூனு, பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் தயிர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேக்னேட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஊறும்போது நல்லா ஜூஸியாக வந்துடும். அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பேனில் வந்து பட்டர் வந்து நான் 3 பீஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மேக்னேட் பண்ண சிக்கனே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் சாட்டேட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. 2 நிமிஷம் அப்பப்போ திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா சிக்கனில் அந்த வாட்டரி வந்து வெளியே வரும், அதிலே வெந்துடும். நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றுற தண்ணி தேவையில்லை. நல்லா சுண்டி சுருள வரும்போது நம்ம தந்தூரி சிக்கன் டேஸ்ட் எப்படி இருக்கும் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். மறுபடியும் கொஞ்சம் அதே பேனில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பட்டர் சேர்த்து கொஞ்சம் கார்லிக்கு, அப்புறம் காஷ்மீர் சில்லி பவுடரு, கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா சாட்டேட் பண்ணிக்குவோம். சில பேருக்கு வந்து கார்லிக் வாடை பிடிக்கவே பிடிக்காது. அதுக்காக தான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சோம்னா அந்த வாடை இருக்காது. நம்ம வறுத்து வச்ச சிக்கனை சேர்த்து அதிலே கொட்டி கிளறி நல்லா சாட்டேட் பண்ணிக்கோங்க. நல்லா சுருள வரணும். அது கொஞ்சம் கார்னிஷ்காக நான் கொரியண்டர் லீஃப் சேர்த்துருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ரசம் சாப்பாடுக்கு, சிக்கனுக்கு, ஏன் சும்மாவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சிம்பிளாக இருந்தாலும் குயிக்காக பண்ணிடலாம். கண்டிப்பாக எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் குட்டீஸ் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காலைல அந்த வெயில் வெடிச்சிச்சு, இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக மழை வந்துருச்சு. எங்கள் குட்டீஸ் எவ்வளோ ஜாலியாக விளையாடுறாங்க பார்த்தீங்களா? கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வீடு தேடி வரும். சின்ன சின்ன டிப்ஸும் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.